தமிழ் சினிமாவில் எத்தனையோ மிரட்டலான வில்லன்கள்லாம் நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் சினிமாவை உலுக்கி எடுத்த வில்லன் அப்படின்னா ரகுவரன், பிரகாஷ்ராஜ், நாசர் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் அதுக்கு முன்னாடியே நம்ம 90s கிட்ஸுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தினவர் தான் நடிகர் salim gouse. அவருடைய கமல் நடித்த வெற்றி விழா படம் ஒன்றே போதும். அதுவும் அந்த வில்லத்தனத்தில் ரொம்பவே மிரட்டியிருப்பார். குறிப்பாக அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து அவர் எங்கே கமல் தான் போலீஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வரோம் அப்படிங்கிற பயத்தில் நமக்கு வந்து உண்மையாலுமே வந்து அல்லுதலாக கழுன்றும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய இன்னொரு படமான பிரபு அவர்கள் நடித்த தர்மசீலன் படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லனாக வந்து நம்மளை வந்து பயமுறுத்திருப்பார். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் சொல்லிட்டே போகலாம். சின்ன கவுண்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து வில்லனா ரொம்பவே வித்தியாசமான கேரக்டர் நடித்து நமக்கெல்லாம் வந்து ஒரு மிரட்சியை கொடுத்தாரு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூப்பர் டூப்பர் வில்லனாக நம்ம 90s கிட்ஸை வந்து பயமுறுத்திட்டு இருந்த அவரை ஒரு பக்கம் நம்ம தளபதி விஜயும் தல அஜித்தை வந்து அவரை கிரிஞ்சு வில்லனாக ஆக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு ரெட்டு படத்தில் பார்த்து ரொம்பவே அவரை வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு சொங்கித்தனமான வில்லனாக காட்டினாங்க. vettaikaran படத்தில் கேட்கவே தேவையில்லை, வேதநாயகனா பயம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவர் மேலே நமக்கு பயமே வராது. ஏன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து அவரை போட்டு பொழந்து கட்டிட்டு இருப்பார். ஸோ அதனாலேயே இந்த ரெண்டு படங்களையும் அவரை வந்து பெருசாக ரசிக்க முடியல. ஆனாலும் கூட அவர் இந்திய சினிமாலேயே ஒரு மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ துரதிருஷ்டவசமாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா அவர் வந்து இப்போ நம்மோட இல்லை, காலமாயிட்டார். அவருக்கு வந்து இப்போ 70 வயது. ஸோ நேற்று தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடல்நல குறைவால் வந்து அவர் வந்து இயற்கை எழுதிட்டார். ஸோ கண்டிப்பாக தமிழ் சினிமாவும் சரி, இந்திய சினிமாவும் சரி, அவருடைய நடிப்பு ஆற்றலையும் சரி, சினிமாவுக்கு அவர் ஆற்றிய பங்கையும் சுலபமாக மறக்கவே முடியாது. நிச்சயமாக அவரோட அந்த வில்லத்தனமான அந்த பார்வையே போதும் நம்மளை வந்து பதற வைக்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிப்பாற்றல் கொண்ட ஒரு கலைஞர் இன்று நம்மிடம் இல்லையே அப்படிங்கிறது உண்மையாலுமே நமக்கு வருத்தம் தான் கொடுக்குது. ஸோ மீடியா தர்பார் சார்பாக அவருக்கு வந்து அந்த கலைஞனுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நம்ம சொல்லிக்குவோம். இந்த செய்தி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்று தமிழ் சினிமா செய்திகளுக்கு மீடியா தர்பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.